ஹலோ புராண தேடலாளர்களே, மித் மீட்ஸ் யூ க்கு மீண்டும் வரவேற்கிறோம். இன்று ராமாயணத்தின் மிக முக்கியமான மற்றும் நாடகக் கணங்களில் ஒன்றான அனுமனின் லங்கா பயணத்தைப் பற்றி ஆழமாக பார்க்கப் போகிறோம். காற்றின் மைந்தன், வலிமை வாய்ந்த வானரர் அனுமனைப் பற்றி நாம் அனைவரும் அறிவோம். ஆனால் ராவணனின் பொற்கோட்டைக்கு அவர் மேற்கொண்ட பயணம் சீதையை தேடுவதை விட மேலானது. அது பக்தியின் சோதனை, இணையற்ற வலிமையின் வெளிப்பாடு மற்றும் இறுதியில் ஆழமான, எதிர்பாராத சோகத்தின் தருணம். ராமர் சீதை கடத்தப்பட்டதால் மிகுந்த மனவேதனையுடன் தனது மிகவும் நம்பகமான மற்றும் சக்தி வாய்ந்த வீரனான அனுமனை வலிமைமிக்க தீவு இராச்சியமான லங்காவிற்கு அனுப்புகிறார். இது ஒரு சாதாரண தீவு அல்ல, அது ஒரு கோட்டை, கொடூரமான ராட்சசர்களால் காவல் காக்கப்பட்டு வலிமைமிக்க அகங்கார ராவணனால் ஆளப்பட்டது. பரந்த கடலில் அனுமனின் பறப்பு ஒரு காவியமே. தேவர்களும் அசுரர்களும் அவர் மீது வீசிய ஒவ்வொரு தடையையும் அவர் வென்றார். இருப்பினும் அவரது இதயம் ஒரு குறிக்கோளில் நிலைத்திருந்தது, ராமரின் அன்பான சீதையை கண்டுபிடிப்பது. லங்காவை அடைந்ததும் அனுமன் தனது சிறிய உருவத்தில் கம்பீரமான நகரத்தின் ஒவ்வொரு மூலையையும் கவனமாகத் தேடினார். அவர் ஆடம்பரமான அரண்மனைகள், அழகான தோட்டங்கள், ராவணனின் பெருமையாக இருந்த கம்பீரத்தைக் கண்டார். ஆனால் அவரது தேடல் இறுதியாக அவரை அசோக வனத்திற்கு இட்டுச் சென்றது. அங்கு சோகமாக இருந்த சீதையை ராட்சசி காவலர்களுடன் அவர் கண்டார். என்ன ஒரு வெற்றி மற்றும் மனவேதனையின் தருணம்! அவர் அவளைக் கண்டுபிடித்தார். ஆனால் அவளது நிலையைப் பார்த்ததும் அவருக்குள் ஒரு தீவிர கோபம் மூண்டது. தனது இருப்பை சாமர்த்தியமாக வெளிப்படுத்தி ராமரின் செய்தியை வழங்கிய பிறகு அனுமன் லங்காவில் தனது இருப்பை மறுக்க முடியாதபடி தெளிவுபடுத்த முடிவு செய்தார். ராவணனின் இதயத்தில் பயத்தை விதைத்து ராமரின் வருகையின் ஒரு சக்தி வாய்ந்த செய்தியை அனுப்ப அவர் விரும்பினார். அனுமன் அசோக வனத்தை முறையாக அழிக்கத் தொடங்கினார். மரங்களை வேரோடு பிடுங்கி கட்டமைப்புகளை நொறுக்கினார். இந்த துணிச்சலான செயல் இயல்பாகவே ராவணனின் வீரர்களை கோபப்படுத்தியது. ஒவ்வொருவராக வலிமைமிக்க ராட்சச தளபதிகள், ராவணனின் மகன் இந்திரஜித் கூட அவரை அடக்க அனுப்பப்பட்டனர். ஆனால் அனுமன் தனது அபரிமிதமான பலம் மற்றும் தெய்வீக ஆசீர்வாதங்களுடன் அவர்களை தோற்கடித்தார் அல்லது தன்னை பிடிபட அனுமதித்தார். இவை அனைத்தும் ராவணனை நேருக்கு நேர் சந்திக்கும் அவரது பெரிய திட்டத்தின் ஒரு பகுதியாகும். ராவணனின் சபையில் அனுமன் இன்னும் கைதியாகவே ராமரின் எச்சரிக்கையை அச்சமின்றி உறுதியுடன் வழங்கினார். ஆனால் ராவணன் அகங்காரத்தால் குருடாகி அவரை அவமதிக்கத் தேர்ந்தெடுத்தான். அனுமனின் துடுக்குத்தனத்திற்கு தண்டனையாக ராவணன் தனது வாலைத் தீ வைக்க உத்தரவிட்டான். ஒரு கொடூரமான மற்றும் முட்டாள்தனமான தவறு. ராட்சசர்கள் மகிழ்வுடன் அனுமனின் வாலை எண்ணெய் தோய்த்த துணிகளால் சுற்றிக் கொளுத்தினர். ஆனால் அவர்கள் தங்கள் கைதியை குறைத்து மதிப்பிட்டிருந்தனர். வாயுவின் மைந்தன் அனுமன் தீயால் பாதிக்கப்பட மாட்டார். உண்மையில் இது அவரது வாய்ப்பாக இருந்தது.
தனது வால் தீப்பிடித்து எரிய அனுமன் ஒரு பயங்கரமான காட்சியாக மாறினார். அவர் லங்காவின் கூரைகளில் குதித்து ஒரு எரியும் வால் நட்சத்திரம் போல் அழிவை ஏற்படுத்தத் தொடங்கினார். அரண்மனைக்குப் பிறகு அரண்மனை, பெரிய மாளிகைகள், சந்தைகள் மற்றும் சாதாரண குடிமக்களின் வீடுகள் கூட அனைத்தும் தீப்பிடித்தன. அனுமனின் சக்தி மற்றும் கொடூரமான காற்றினால் தீ வேகமாகப் பரவியது. ஒரு காலத்தில் ராவணனின் வலிமையின் அடையாளமாக இருந்த பொற்கோட்டை இப்போது சிவப்பு மற்றும் ஆரஞ்சு கடலில் மூழ்கி அதன் அழகு தீப்பிழம்புகளால் அழிக்கப்பட்டது. குழப்பம் வெடித்தது. ராவணனின் அசைக்க முடியாத ஆட்சியின் கீழ் வாழ்ந்த லங்காவின் பெருமைமிக்க குடிமக்கள் இப்போது தங்கள் உலகம் தங்கள் கண்முன்னே இடிந்து விழுவதைக் கண்டனர். அவர்களின் வீடுகள், அவர்களின் வாழ்வாதாரங்கள், அவர்களுக்குத் தெரிந்த அனைத்தும் சாம்பலாகிவிட்டன. புகை மண்டலத்தால் காற்று நிரம்பியிருந்தது. இடிந்து விழும் கட்டிடங்களின் சத்தங்களும் பீதியடைந்த கூக்குரல்களும் இரவில் நிரம்பியிருந்தன. அனுமன் எரிந்து கொண்டிருக்கும் நகரத்தைப் பார்த்தபோது ஆரம்ப வெற்றி உணர்வு குறையத் தொடங்கியது. சீதையின் அவமானத்திற்கு அவர் பழிவாங்கியிருந்தார். ராவணனுக்கு ஒரு சக்தி வாய்ந்த அடியைக் கொடுத்திருந்தார். ஆனால் பரவலான அழிவையும் சாதாரண லங்கா மக்களின் கண்களில் இருந்த பயத்தையும் பார்த்தபோது அவருக்குள் ஒரு வேறுபட்ட உணர்ச்சி எழத் தொடங்கியது. இவர்கள் ராமரைத் தவறு செய்த ராட்சசர்கள் அல்ல, இவர்கள் நிரபராதி குடிமக்கள். அவர்கள் தேர்வு செய்யாத ஒரு போரின் குறுக்குவெட்டில் சிக்கிக் கொண்டார்கள். அவர்களின் துன்பம், அவர்களின் பயம், அவர்களின் வீடுகள் இடிபாடுகளாக குறைக்கப்பட்டதைக் கண்டார். அந்த நேரத்தில் வலிமை மிக்க அனுமன், வலிமை மற்றும் பக்தியின் உருவம், ஒரு வேதனையை உணர்ந்தார். அவர் ஒரு இயற்கை சக்தியை கட்டவிழ்த்து விட்டிருந்தார். அவரது நோக்கத்தில் நியாயம் இருந்தாலும் அதனுடன் வந்த இழப்பு அவரது இரக்கமுள்ள இதயத்தில் கனமாக இருந்தது. அவரது செயல் அவசியம், ராமரின் போரில் ஒரு முக்கியமான படி. ஆனால் அது மோதலின் சோகமான யதார்த்தத்தையும் எடுத்துக் காட்டுகிறது, நிரபராதிகளின் துன்பம். அனுமன் லங்காவை எரித்தது வெறும் சக்தியின் கதை மட்டுமல்ல. அது தெய்வீக உயிரினங்கள் கூட அனுபவிக்கும் சிக்கலான உணர்ச்சிகளின் ஆழமான விளக்கமாகும். இது நீதியைத் தேடும்போதும் கூட அதன் விளைவுகளுக்காக ஒரு ஆழமான, அனுதாபமான சோகம் இருக்கலாம் என்பதைக் காட்டியது. எனவே அனுமன் லங்காவை விட்டு வெளியேறினார். அவரது பணி முடிந்தது. ஒரு செய்தி வழங்கப்பட்டது. ஆனால் அவர் விட்டுச் சென்ற துன்பப்படும் ஆத்மாக்களுக்காக ஒரு அமைதியான பிரார்த்தனையுடன். அவரது அழிவுச் செயல் ராமரின் இறுதி வெற்றிக்கு வழிவகுத்தது. ஆனால் அது பொற்கோட்டையிலும் அழிக்க முடியாத ஒரு அடையாளத்தை விட்டுச் சென்றது, போரின் அழிவுகரமான விலையின் நினைவூட்டல். அனுமனின் செயல்கள் மற்றும் அவரது உணர்வுகளைப் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? கீழே உள்ள கருத்துக்களில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த வீடியோவை லைக் செய்ய மறக்காதீர்கள். மேலும் கண்கவர் கதைகளுக்கு மித் மீட்ஸ் யூ க்கு குழு சேரவும். நீங்கள் ஒருபோதும் ஒரு எபிசோடை தவறவிடாமல் இருக்க அந்த பெல் ஐகானை அழுத்தவும். அடுத்த முறை வரை நம் உலகத்தை வடிவமைக்கும் புராணங்களை ஆராய்ந்து கொண்டே இருங்கள்.